ஒரு அரசாங்க வேலைக்கு இந்த மாதிரி எக்ஸாம் வச்சாங்கன்னா கண்டிப்பா நீங்களே ஃபெயில் ஆகணும்னு நினைச்சா கூட உங்களால ஃபெயில் ஆகவே முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட கேள்விகள் தான் இதுல கேட்டிருக்காங்க. அடிச்சு சொல்றேன், தொண்ணூத்தோரு மார்க்கு கம்மியா உங்களால எடுக்கவே முடியாது. இந்த கேள்விகள் எந்த அரசு வேலைக்கானதுன்னா, நம்ம ஊர்ல தலையாரின்னு ஒருத்தர் இருப்பார் பாத்தீங்களா, அதாவது நம்ம விஏஓக்கு அசிஸ்டன்ட், அவரை கிராம உதவியாளர்னு சொல்லுவாங்க. அவரோட வேலைக்கான கேள்விகள் தான் இது. அதாவது தமிழ்நாட்டுல கடந்த மூணு வருஷமா கிராம உதவியாளர் வேலைக்கு ஆளே எடுக்கல. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது காலி இடங்கள் நிரப்பப்படாம இருக்கு. அந்த ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது காலி இடங்களை இப்ப நிரப்ப போறாங்க. அந்த காலி இடங்களை நிரப்புவதற்கு எழுத்து தேர்வு எதுவும் கிடையாது, இன்டர்வியூ மட்டும் உண்டு. அந்த இன்டர்வியூ பாத்தீங்கன்னா நூறு மார்க்குக்கு வைக்க போறாங்க. அந்த நூறு மார்க்ல எந்தெந்த கேள்விக்கெல்லாம் எத்தனை மார்க் போடணும் அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் எல்லா மாவட்டத்துக்கும் அனுப்புன அரசாணையோட நகல் தான் இது. அதனால இதுல என்ன போட்டிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சா போதும். அந்த ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தலையாரி போஸ்டிங்கான காலி இடங்கள்ல உங்க ஊரும் இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எல்லா பிடித்தமும் போக தலையாரி கையில வாங்குற சம்பளம் எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட பதினோராயிரத்துல இருந்து முப்பத்தையாயிரம் ரூபாய் வரை. அது போக போக்குவரத்து செலவுக்கெல்லாம் தனியா பைசா கிடைக்கும். அது என்னன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போ இந்த நூறு மார்க்ல எதுக்கு எதுக்கு எத்தனை எத்தனை மார்க் அப்படிங்கறத சொல்றேன் கேளுங்க. உண்மையிலேயே ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். அடிச்சு சொல்லுதேன், தொண்ணூத்தோரு மார்க்கு கம்மியா உங்களால எடுக்கவே முடியாது. இந்த நூறு மார்க்கை மொத்தம் அஞ்சு பாகமா பிரிச்சிருக்காங்க. அதுல முத பத்து மார்க் உங்களுக்கு வேணும்னா உங்ககிட்ட பத்தாம் கிளாஸ், அதாவது எஸ்எஸ்எல்சி படிச்ச மார்க் ஷீட் இருக்கணும். நீங்க ஃபெயில் ஆயிருந்தாலும் பரவாயில்ல, பாஸ் ஆயிருந்தாலும் சந்தோஷம். ஆனா பத்தாம் கிளாஸ் மார்க் ஷீட் உங்ககிட்ட இருந்தா மட்டும்தான் அந்த பத்து மார்க் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து ரெண்டாவது கேள்விக்கான பத்து மார்க் உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு சைக்கிளோ அல்லது பைக்கோ கண்டிப்பா ஓட்ட தெரிஞ்சிருக்கணுமா. ஓட்ட மட்டும் தெரிஞ்சா போதுமா, லைசன்ஸ் இருந்தாலும் பரவாயில்லையா, கண்டிப்பா பத்து மார்க் உங்களுக்கு கொடுத்துடணுமா. அடுத்து மூணாவதா இருக்கிற முப்பது மார்க் உங்களுக்கு வேணும்னா நம்ம தாய்மொழியான Tamil மொழியை உங்களுக்கு எழுதவும் தெரியணும், வாசிக்கவும் தெரியணும். ஒருவேளை நீங்க இன்டர்வியூல ஒழுங்கா தமிழை வாசிக்காமலோ இல்ல தமிழை நீங்க ஒழுங்கா எழுதாமலோ இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, முப்பது மார்க்க முழுசா கொடுக்க மாட்டாங்களாம், கண்டிப்பா குறைச்சிருவாங்களாம். அடுத்து நாலாவதா இருக்கிற முப்பத்தஞ்சு மார்க் உங்களுக்கு வேணும்னா எந்த ஊர்ல தலையாரி போஸ்டிங்க்கு காலி இடம் இருக்கோ அந்த ஊர்ல நீங்க குடியிருந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு மார்க் கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு அந்த ஊரே கிடையாது, ஆனா அந்த தாலுகா எல்கைக்குள்ள நீங்க குடியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு மார்க்கை குறைச்சு முப்பது மார்க் தான் கொடுப்பாங்களாம். இப்போ இந்த நாலு பாகத்தையும் சேர்த்து பாத்தீங்கன்னா மொத்தம் எண்பத்தஞ்சு மார்க் வருது. எனக்கு தெரிஞ்சு இந்த எண்பத்தஞ்சு மார்க்கை நூத்துக்கு தொண்ணூறு பேர் கண்டிப்பா வாங்கிருவீங்க. இப்போ அடுத்ததா அஞ்சாவது பாத்தீங்கன்னா நேர்காணல், அதாவது இன்டர்வியூ. இந்த இன்டர்வியூவை வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், தனி வட்டாட்சியர் இந்த மூன்று அதிகாரிகளை கொண்ட குழுவினரால் நேர்காணல் நடத்துவாங்க. இந்த நேர்காணல்ல அவங்க கேட்கிற கேள்விக்கு கரெக்டா நீங்க பதில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அவங்க பதினஞ்சு மார்க் கொடுக்கணும். ஆனா அவங்க முழுசா பதினஞ்சு மார்க் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த அரசாணையின் அறிவுறுத்தலின்படி அந்த இன்டர்வியூல ஆறு மார்க்குக்கு கம்மியா அவங்க யாருக்குமே போடக்கூடாதான். அதே மாதிரி பன்னெண்டு மார்க்குக்கு மேலையும் அவங்க யாருக்குமே போடக்கூடாதான். ஆக மொத்தத்தில் இந்த நேர்காணல்ல உங்களால உங்களுடைய திறமையை நிரூபிக்க முடியலனாலும் உங்களுக்கு ஆறு மார்க்கு கண்டிப்பா போட்டுருவாங்க. ஏன்னா அப்படிதான் இந்த ஜியோல போட்டிருக்குது. ஆக மொத்தத்துல முன்னாடி சொன்ன எண்பத்தஞ்சு மார்க் நீங்க வாங்கிட்டீங்கன்னா இப்போ இந்த நேர்காணல்ல ஒரு ஆறு மார்க், ஆக மொத்தத்துல தொண்ணூத்தோரு மார்க் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். அதே மாதிரி இந்த அரசாணையை நாங்க நாலு தடவை முழுசா படிச்சிட்டோம். ஆனா அந்த பதினஞ்சு மார்க்குக்கான நேர்காணல்ல எது சம்பந்தமா கேள்விகள் கேட்பாங்க அப்படிங்கிறது மட்டும் இந்த ஜியோல போடவே இல்லை. அதனால ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல உள்ளவங்க யாராவது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த பதினஞ்சு மார்க்குக்கான நேர்காணல்ல எந்த கேள்வி கேட்பாங்க அப்படிங்கறத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. தலையாரி வேலைக்கு ட்ரை பண்றவங்களுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கும்.